காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரை அடுத்த வல்லம் வடக்கல் கிராமத்தில் பெண் பணியாளர்களுக்காக கட்டப்பட்டுள்ள குடியிருப்புகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைத்தார். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், இந்தியாவிலேயே தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்களின் எண்ணிக்கை தமிழகத்தில்தான் அதிகமாக இருப்பதாக குறிப்பிட்டார். நடப்பு நிதியாண்டில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழகம் 9.19 விழுக்காடு பெற்று இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார மாநிலம் என்ற சிறப்பை தக்கவைத்துள்ளதாக அவர் கூறினார். தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறையின் சிறப்பான செயல்பாடுகளால் 2030ஆம் ஆண்டிற்குள் $1 டிரில்லியன் என்ற பொருளாதார வளர்ச்சியை தமிழகம் எட்டும் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்தார்.
2023-24 ஆண்டுல இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 9.19 விழுக்காடு பங்களிப்போடு தமிழ்நாடு இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம் என்ற நிலையை தக்க வச்சிட்டு இருக்குன்னு இங்க குறிப்பிடுவது அவசியம்னு நான் குறிப்பிடுகிறேன். இந்தியாவிலேயே பன்முகத்தன்மையோடு தொழில்துறைக்கு சாதகமான எல்லா அம்சங்களும் ஒருங்கமைய பெற்ற மாநிலமா தமிழ்நாடு விளங்கி வருது. தொழில் வளர்ச்சி மூலமா தான் வேலை வாய்ப்பு இருக்கும், பொருளாதாரமும் விரைவான வளர்ச்சி பெறும். அதனால்தான் தொழில் வளர்ச்சியில நாங்க தனி கவனம் செலுத்தி வருகிறோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.